வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
ரயில் நிலையத்தில் இறந்து கிடந்த பிச்சைக்காரரின் செயற்கை காலில் இருந்து ஏராளமான பணம் மீட்கப்பட்ட சம்பவம் பெங்களூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உள்ள கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் கடந்த சில ஆண்டுகளாக நடக்க இயலாத மாற்றுத்திறனாளி நபர் ஒருவர் பிச்சை எடுத்து வந்தார். சமீப காலமாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த அவர் இரு தினங்களுக்கு முன் திடீரென உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்நபரின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அவரின் உடல் கனால் போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் அவரது செயற்கை காலை அகற்றினர். அதில் ஏராளமான ரூபாய் மற்றும் சில்லறை காசுகள் இருந்ததை அவர்கள் கண்டுபிடித்தனர். அதாவது நாற்பத்தி ரெண்டு நோட்டுகள் ஐநூறு ரூபாய், நானூற்றி எழுபது நோட்டுகள் நூறு ரூபாய், இருபது நோட்டுகள் இருநூறு ரூபாய், இருநூத்தி பதினைந்து நோட்டுகள் ஐம்பது ரூபாய், நானூற்றி முப்பது நோட்டுகள் இருபது ரூபாய், ஐநூற்றி இருபத்தி எட்டு நோட்டுகள் பத்து ரூபாய் என மொத்தம் தொண்ணூற்றி ஆறாயிரம் இருந்துள்ளது. கிட்டத்தட்ட லட்சாதிபதியாக இருந்த அந்த பிச்சைக்காரர் யார் என போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவரது பெயர் ஷரீப் என்றும் தெரிய வந்துள்ளது. திருட்டு பயத்தில் அவர் தான் சேமித்து வைத்த பணத்தை தனது செயற்கை காலில் மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.